கட்ட முடியாம இருந்துச்சு கரங்கட்ட வழி பண்ணின எவ்வளவோ பேர் உனக்கு தொழில் இல்லாம துரத்தி அமைச்சாங்க மதுரகாளியம்மா நீதான் எனக்கு தோண தொழில் நல்லா நடக்கணும் பண்ணலாமா நான் எங்க போய் சரி பெருக நான் என்ன பண்ணி சரி நான் தேடி வேண்டாம் பணமும் கொடுத்துட்டான் வேலையும் கொடுத்துட்டான் ஆனா இன்னைக்கு ரொம்ப அட்டகாசம்

வேலை இருக்கும் போது ஆள் இல்ல ஆள் இருக்கும் போது வேலை இல்ல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நடக்குது கண்ணுக்கு என்ன பார்த்து சொல்லுடாப்பா என் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோ அம்மாக்கு கல்பரம் பார்த்தோம்னா தானம் பத்தி நெருப்பத்தி பார்த்தா தானம் பத்திஞ்சு கிளப்பா அங்கேயும் கிளப்பா பார்த்தாங்களா இல்லையா தீப்பட்டி வரசவேல கல்புரம் தானா பத்தி எரிஞ்சிச்சிருந்தாங்க ஆமா ஆமா தீபாவளி தனம் காமிச்சிட்டு இருக்கும் போது தானே இருந்துச்சு மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க யார் யாருப்பா பாத்தீங்க ஒரு அதிசயம் நடந்திருக்குது அரண்மனையில ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது மூணு திபார் தனக்காமிக்கு சொன்னா இல்லடா தி நேத்து நடக்கும் நடக்கும் நடந்திருக்கு நடக்கும் பட்டியல விலகும் இடங்கள் தீத்து தருவேன் அப்பா உனக்கு காலு கொடுத்து நல்ல முறையா பட்டிக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து பண்ணைக்கு மணி சேர்த்து கொடுத்தா இந்த காலிக்கு என்னோட இடத்துல மாசி அம்மாவாசை அன்னைக்கு ஒரு சோறு போடுற இடம் ஒரு காவல் சோறு ஒண்ணு போற இடப்பா நான் செஞ்சு விடுதாம இருக்கேன் ஒவ்வொரு

சொன்ன சொல்லு தவறாம இருக்கா இல்லையா நானுமே தவறாம நடக்கிறோம் ஏன்னா நானும் சொன்ன சொல்லு தவற மாட்டேன் சொன்ன மறக்க மாட்டேன் கண்டிப்பா காப்பாத்தி கொடுப்பேன் சக்தியும் நான் என்னுடைய அங்காய்க்கு எதுக்கு உண்டு பூச கொடுப்பாங்க சரிமா அதுக்கு ஒரு குட்டி வெட்டி கொடு சரிமா வந்த மக்களுக்கு உணவு போட்டோம் சரிமா எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டு போட்டோம் அன்னைக்கு நல்லது நடக்கும் மக்கள் இன்னும் நிறைய பார்ப்பாங்க சரிமா கண்டிப்பா நடத்தி தருவேன் காலி சரி இந்த தொந்தரவுலாம் நீக்கி தருவேன்

இப்படி சீரளி நீ கிரா குடும்பத்த மடி இல்ல கொண்டா வா ஜெடி இல்ல மாளிகைல கோளாரே பாலலமா சவலமா தடவலி ஏகிரம்மா தந்திச்சி நிக்கிறயா குடும்ப நடக்குது அனி கோளாரி இருக்குது நிற்க முடியாத தந்தரு தான் அந்த சுத்தியும் ட்ரிச்சட பல தொந்தரவுள்ள மாட்டிக்கிட்ட பல கோளாறுகளை மாட்டிக்கிட்ட அரசனை கை பிடிச்சி கொஞ்சம் கூட வளிலம்மா கை கட்டின சாப்பாடு கைக்கு எட்டிலடி நரைஞ்சு போய் நிற்கிதடி மாட்ட தான் சாப்பிட்ற அம்மா பேசாமல் நிற்கித பிள்ளைகளும் செத்துடுறா

எப்ப குடும்பத்துல கழகாயி சொல்லி கேட்காம வேணாம் விருப்பம் இல்ல போனானோ எப்ப ஒத்து வராம இருந்தானோ சாப்பிடுறதுக்கு கூட கேட்கலடி சங்களத்துல உட்டாயோ கண்ட வந்துச்சோ அப்பொங்க நினைக்காதீ ஆயா நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நம்ம குழந்தைய விட்டுட்டாங்க மாட்டிட்டாங்க நடக்கிற விஷயமாயா அது கூட பிறந்து போன சாமி சாமி ஆயா அதை நம்ம சொல்லுவோமா நீ சொல்லு பரவாயில்லை நீ சொல்லு அப்படி ஏ அனு என்ன கேட்கணுமோ அதைதான் கேசணும் அதையும் கூட பிறந்த ரத்த சம்பந்தப்பட்ட உறவுங்கடி அம்மா கூட சம்பந்தப்பட்ட ரத்தப்பட்ட உறவுங்கடி அம்மா அடிச்சு துணி பொறுப்பு நாங்கள் ஞாபகம் இருக்குதா காரணித மூணு மாசத்துக்கும் முப்பது நாளைக்கு துக்கிக்கு விளக்கேட்டியே வரணும் நீ விடாம போய் விளக்கேத்திட்டே வரணும் தலைக்கு பிரச்சனை அவமானம் பண்ற நிலைமை அசிங்க பண்ற நிலைமைடா நூற்றிக்கு விளக்கேத்தனா மானத்தை தீர்த்து தரண்டா ஒரு பொண்ணுக்கு ஒரு தாலி கட்டி மறு தாலி கட்ட வழி இல்லடா கையில ரெண்டு குழந்தைங்க இருக்குதுடப்பா அவன் நல்ல வந்தா அவனை சரி பண்ணி கொண்டாந்து பட்டி சரி பண்ணி கொடுக்கறா இது சத்தியம் இந்த மதுர காலி அப்படி நடத்திட்டா இந்த காலி வந்து உணவு சமைச்சு போடணும் என் மக்களுக்கு உணவு சரி பண்ணி அல்லல் தொழில் இல்லாம என்ன காய் முடியாத என்ன காப்ப போடாத உனக்கு காப்பாத்தி கொடுக்கறது